வணக்கம், நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்றைக்கி நம்ம veggies Recipe கிச்சனில் TRADITIONAL RECIPE kootu kuzhambu நம்ம பண்ண போகிறோம். இது வந்து நமக்கு கூட்டாகவும் யூஸ் ஆகும், குழம்பாகவும் யூஸ் ஆகும். இந்த கூட்டு குழம்பை வந்து நம்ம ஒரு பொடி சாதமோ இல்லை தொகையல் சாதமோ இருந்ததுன்னா அதுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கும் யூஸ் ஆகும். இல்லை இந்த கூட்டு குழம்பையே நம்ம சாதத்துக்கு பிசைஞ்சு ஒரு அப்பளமோ வத்தலோ தொட்டு சாப்பிட்டாலும் அருமையாக இருக்கும். நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. இதில் வந்து நம்ம பருப்பும் சேர்க்க போகிறோம், அதுக்கப்புறம் வந்து காராமணியும் சேர்க்க போகிறோம். அப்போ ரெண்டு விதமான புரோட்டீனும் நமக்கு கிடைக்கும், ப்ளஸ் வெஜிடபிளும் நமக்கு இதில் இருக்கும். பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி, சாப்பிடும்போது நல்ல ஃபில்லிங்காகவும் இருக்கும். ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியாக இந்த TRADITIONAL RECIPE kootu kuzhambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். காராமணி ஐம்பது கிராம் ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு இருக்கேன். பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. நல்லா குழையாமல் இந்த மாதிரி நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு மூடி தேங்காய் துருவி வச்சுக்கணும். நான் ரெண்டு வாழைக்காய் எடுத்துகிட்டு இருக்கேன். இதை கட் பண்ணி நல்லா சதுர சதுரமாக இப்படி குண்டு குண்டாக நம்ம பொரியலுக்கெல்லாம் கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். ஐம்பது கிராம் துவரம் பருப்பு, இதை நல்லா சாஃப்டாக குழைவாக வேக வச்சு எடுத்துக்கணும். சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை ஊற வச்சு புளி தண்ணியை நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். வாங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். வாழைக்காயை கட் பண்ணி குக்கரில் எடுத்துகிட்டு இருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வாழைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக சேர்த்துப்போம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். குக்கர் மூடியை மூடி ஒரு விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கர் விசில் வரத்துக்குள்ளே நம்ம இந்த கூட்டு குழம்புக்கு வறுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் சூடானதும் சின்ன கட்டி பெருங்காயம், பெருங்காயத்தை நல்லா வறுத்துக்கலாம். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு வந்து நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்துப்போம். இதோட ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகா, இது நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட கம்மி சேர்த்துக்கலாம். இந்த உளுத்தம்பருப்பு செவக்கிறதுக்குள்ள மிளகாயும் வந்து நல்லா வறுபட்டுடும். பாருங்கள், பருப்பு நல்லா செவந்து வந்தாச்சு, மிளகாயும் நல்லா வறுபட்டாச்சு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், எண்ணி ஒரு ஏழு எட்டு மிளகு இருக்குது, இதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். இந்த கடாயில் இருக்கிற சூட்லேயே ஜீரகம் மிளகு எல்லாமே நல்லா வறுபட்டுடும். இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம கூட்டு கரைச்சிப்போம் இல்லையா, லேசாக ஒரு குறை குறைப்பாக அந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். குக்கர் விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆயாச்சு. குக்கர் மூடியை திறந்துடலாம். வாழைக்காய் பாருங்கள் சூப்பராக வெந்திருக்கு. நம்ம புளி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து புளி தண்ணியாக கரைச்சிருக்கேன். அது வந்து இந்த வாழைக்காயில் சேர்த்துருவோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம்.
நம்ம ஆரம்பத்தில் வாழைக்காய்க்கு மட்டும்தான் உப்பு போட்டோம். இந்த கூட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இந்த புளி தண்ணி பச்சை வாசனை போக நல்லா கொதிக்கட்டும். இது கொதிக்கிறதுக்குள்ள நம்ம வறுத்துருக்கோம் இல்லையா, அது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, புளி தண்ணி நல்லா கொதிச்சு பச்சை வாசனை போயாச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருந்தோம் இல்லையா காராமணி, அதை சேர்த்துக்கலாம். தேங்காயோட சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன், இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து இதில் சேர்த்துருவோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்தது அப்படின்னா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கட்டும். குழம்பு பாருங்கள், நல்லா கொதிச்சாச்சு. நல்லா வாசனை வருது, நல்லா மணக்குது. அப்படியே நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா துவரம் பருப்பு, இது சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா திக்காக இருக்கு இல்லையா, நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். கன்சிஸ்டன்சி நமக்கு திக்காக வேணும்னா நம்ம திக்காக ஆட் பண்ணிக்கலாம், இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து கூட்டு குழம்பு அப்படிங்கிறனால ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. இது பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இது இன்னும் கொஞ்சம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சூடாகும்போது இன்னும் கூட கொஞ்சம் திக்காகும். இப்போ டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு கம்மியாக இருந்தால் உப்பு சேர்த்துக்கலாம், காரம் கம்மியாக இருந்தால் சாம்பார் பொடி கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். குழம்பு பாருங்கள், ஒரு கொதி வந்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கன்சிஸ்டன்சியும் கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த கூட்டு குழம்புக்கு நம்ம தாளிச்சிடுவோம். ஸ்டவ்வில் வந்து நான் அதே கடாய் வச்சுருக்கேன். நம்ம கூட்டுக்கு வறுத்தோம் இல்லையா, அதுவே வச்சுருக்கேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் சூடாயாச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு. பருப்பு நல்லா செவந்து வந்தாச்சு. கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். தாளிப்பை இந்த கூட்டு குழம்புல சேர்த்துருவோம். TRADITIONAL RECIPE kootu kuzhambu சர்விங்க்கு ரெடி. சூடான சாதத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெய், நெய் போட்டாலுமே நல்லாயிருக்கும். ஆனால் நான் வந்து நல்லெண்ணெய் ப்ரிஃபர் பண்ணுவேன். நம்ம கூட்டு குழம்பு இருக்கு இல்லையா, அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த காய், இந்த காராமணிலாம் இருக்குது பாருங்கள், அதோடு சேர்த்து இந்த சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா உண்மையாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் பண்ணியிருக்கேன். இதை தொட்டு இந்த கூட்டு குழம்பு சாதத்தை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். பிரமாதமாக இருக்குங்க, ரொம்பவே நல்லாயிருக்கு. நம்ம வறுத்து அரைச்சிருக்கோம் பாருங்கள், அதோட ஃப்ளேவர் ப்ளஸ் இந்த காராமணி வந்து நல்லா இந்த குழம்புல கொதிச்சு நல்லா இந்த உப்பு புளிப்பு காரத்தை நல்லா அப்சர்வ் பண்ணியிருக்கு. இந்த வாழைக்காயும் இந்த குழம்புல ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா ஒரு டேஸ்டியான நல்லா ஃபில்லிங்கான ஒரு கூட்டு குழம்பு. நான் இன்னைக்கு வந்து வாழைக்காய் போட்டு இந்த கூட்டு குழம்பு பண்ணியிருக்கேன். வாழைக்காய்க்கு பதிலாக நம்ம சேனைக்கிழங்கு போட்டாலும் அருமையாக இருக்கும். இதே மாதிரி இந்த ட்ரெடிஷ்னல் ரெசிபியான கூட்டு குழம்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.